வணக்கம். கற்கோப்பியன் வாய்ஸில் இருந்துட்டு ஈரோடு செல்வம். கற்கோப்பியன் வாய்ஸ் நேயர்களுக்கு ரொம்ப thanks. நான் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லாமையே நம்ம சேனலினுடைய உங்கள் சேனலாக நினச்சி நீங்களாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண நல்ல உள்ளங்களுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு இது ஒரு வகையான மோரல், பெரிய மோரல் சப்போர்ட்டு. நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு உங்கள்கிட்ட போயிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இது வரைக்கும் என்னை நம்பி என்னோடய சேனலையும் ஒரு சேனலாக நம்பி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப மிக்க நன்றி. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சட்டம் வந்துட்டு சட்டத்தின் மீது மக்களுக்கு அந்த நம்பிக்கை போகிற மாதிரி தான் இன்றைக்கி வந்துட்டு ஒவ்வொரு நடவடிக்கையுமே இருக்குது. சவுக்கு சங்கர் கைதில் எனக்கு அதில் வந்துட்டு உடன்பாடு இருக்குது. அவர் கைது செய்யப்பட வேண்டியவர் தான். ஏன்னா அவர் வந்துட்டு நண்டு கொளுத்தா வங்குல இருக்காதுங்கிற மாதிரி அவருக்கு இருக்கிற சுதந்திரத்தை வந்துட்டு மற்றவங்கள மேலே வந்துட்டு துஷ்பிரயோகம் பண்ணார். ஒரு பெரிய அதிகாரி தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லா போலீஸ் அதிகாரிகளையும் மேலதிகாரிகளையெல்லாம் வந்து பொறுக்கி அது இது அவங்களோட பர்சனல் இதெல்லாம் பேசுறதுக்கு வந்து சவுக்கு சங்கருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஓரளவுக்கு உனக்கு வந்துட்டு உனக்கு பேச்சுரிமை இருக்குது, இந்த சுதந்திரம் இருக்குதுன்னா ஓரளவுக்கு தான் இருக்குது. நீயா போயிட்டு ஒரு வம்பை இழுத்துட்டு ஒரு மேலதிகாரிங்க ஒரு அரசாங்கத்தின் மேலே இருக்கக்கூடிய ஒரு பகை, அதை வந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பகையை நீ எப்படி எடுத்துகிட்டு போகணும், அதை நீ மக்களுக்கு மக்கள் மன்றத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். நீ வந்துட்டு அதை அழகாக செஞ்சுக்கிட்டு இருந்த. அதை விட்டுட்டு உனக்கு இப்போ என்ன ஒரு ஒரு திமிர்த்தனமான பேச்சு ஒரு இதெல்லாம் பாரு. இப்போ உனக்கு நீயே சூனியம் வச்சுக்கிட்ட. நாங்கள் எவ்வளவோ ஓட்டி நண்பராக உனக்கு வந்துட்டு எவ்வளவோ அறிவுரை சொன்னோம், நீ கேட்குற மாதிரி இல்லை, தெரியுதா? நீ நண்டு கொளுத்தா வங்குல இருக்காதுங்கிற பழமொழி கரெக்டாக நீ ப்ரூவ் பண்ணிட்ட. இப்போ நீயா வச்சுக்கிட்டு ஒரு சூனியத்தை வச்சுக்கிட்டு அரசாங்கம் மோசம், அது மோசம், இது மோசம். இப்போ வந்துட்டு உனக்கு மக்கள் வந்துட்டு முன்ன மாதிரி இப்போ ஒரு உனக்கு ஒரு வேவ் லென்த் இல்லை, உனக்கு மக்கள் ஆதரவு குறைஞ்சிட்டு போயிடுச்சு. காரணம் என்னன்னா நீங்கள் நடந்துக்கிட்ட உங்களுடைய நடவடிக்கை தான். நீங்கள் வந்துட்டு யாருக்கும் மக்களுக்கு வந்து ஒரு சரியான தகவல் சொல்லக்கூடிய ஒரு மீடியா பர்சனாக இல்லை. நீங்கள் ஒரு சார்புடைய உங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு எது பிடிக்குதோ அவங்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாகவும், உங்களுக்கு யார் வந்துட்டு இதாக இருந்தால் அதுக்கு எதிர்ப்பாகவும் நீங்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சீங்க. அது ஒரு வகையான நான் அன்னைக்கே சொன்னேன், உங்கள் ஆசை பேராசை பேராபத்துன்னு சொன்னேன். இப்போ அது பேராபத்தில் முடிஞ்சிடுச்சு. இப்போ கஞ்சா வழக்கு வரைக்கும் போயாச்சு. 100% சவுக்கு சங்கர் வந்து கஞ்சா வச்சிருந்திருக்க போகிறதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒன்று சவுக்கு சங்கர் முட்டாள் இல்லை. அதே சமயம் நம்ம வந்து நம்மளுடைய சட்டங்களும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்டுட்டாங்கிறக்காக அவன் மேலே பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி நடவடிக்கையெல்லாம் வந்துட்டு அரசாங்கம் தயவு செஞ்சு கையில் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு சரியான ஆயுதம் இல்லை. கஞ்சாங்கிறது ஆயுதம் வந்துட்டு அவர் வந்துட்டு போலீஸ் அதிகாரி திட்டினாரு, அது மக்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் நாங்களும் கூட கரக்கோப்பியன் வாய்ஸும் ஒருத்தராக இருந்து தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது எந்த வகையிலையும் சவுக்கு சங்கருக்கு நாங்கள் சப்போர்ட்டர் இல்லை. அதே சமயம் அரசாங்கமே வந்துட்டு கஞ்சாவை எடுத்துட்டு போயிட்டு காவல்துறையே வச்சுட்டு அவர் மேலே வந்துட்டு ஒரு கஞ்சா இருந்தது அரை கிலோ எடுத்துன்னு சொன்னால் இது எந்த வகையிலையும் நியாயம் இல்லை. அவர் ஒரு வகையில் வந்துட்டு இது வந்துட்டு அவருக்கு நீங்கள் அனுதாபத்தை தேடி கொடுக்குறீங்க. அவருக்கு இப்போதைக்கு கஷ்டமாக இருக்கலாம். மேல் கோர்ட்டில் போகும்போது 100% அந்த கஞ்சா கேஸ் அடிபட்டுற போகுது. இதுக்கு முன்னாடி நம்ம வரலாறை திரும்பி பார்க்கணும். இதே கஞ்சா கேஸில் வந்துட்டு ஜெயலலிதா ஆட்சியில் வந்துட்டு நடராஜனுடைய ஒரு ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு செரீனான்ட்டு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க மேலே, அந்த பெண் மேலே வந்துட்டு இந்த சசிகலாங்கிற ஒரு வன்மம் பிடிச்சவங்க என்ன பண்ணுனாங்க, நேரடியாக நடராஜனை பழி வாங்க முடியாத ஒரே ஒரு காரணத்துக்கு ஜெயலலிதாவை பயன்படுத்தி அன்றைய அரசாங்கம் வந்துட்டு இதே செரீனா வந்துட்டு கஞ்சா வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப துன்பப்படுத்தினாங்க. கொடூரமான சிறை தண்டனை. ஏன்னா கஞ்சா வழக்குலையெல்லாம் உள்ளே போய் அந்த கேஸிலிருந்து வெளியில் வர்றதுங்கிறதெல்லாம் வந்துட்டு அவ்வளவு ஈஸியான வாழ்நாளில் பாதி நாள் கழிஞ்சிடு. அந்த பொண்ணு வந்துட்டு எல்லாரும் மாதிரி இயல்பாக இருந்தது. நடராஜனுக்கு ஃப்ரெண்டாக இருந்தது தவறுனா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு அளவு பண்ணிடுச்சு, யார் யாரு கூட வேணாலும் இருந்துட்டு போங்கன்னு சொல்லிடுச்சு. அப்புறம் வந்து நடராஜன் கூட இருந்ததுக்காக வந்து பழி வாங்குறதுக்காக இந்த சசிகலாவும் ஜெயலலிதாவும் சேர்ந்துக்கிட்டு அன்னைக்கு அதுக்கு வந்து சட்டத்தை தவறாக பயன்படுத்தினாங்க. அதில் அந்த பெண் வந்துட்டு செரீனா வந்துட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. யாரா இருக்கட்டும், அது நமக்கு வந்துட்டு அவங்களோட பர்சனல், அது நடராஜன் அண்ட் விசஸ் செரீனாவுடைய பர்சனல் ப்ராப்ளம். அதுக்கு வந்துட்டு அவங்க வந்து உறவுல இருக்கிறாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இவங்க ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த சட்டத்தை வந்துட்டு நாசம் பண்ணுனாங்க. அந்த கேஸில் அந்த அந்த பொண்ணு வந்துட்டு எப்படி அதிலிருந்து வெளியில் வந்திருப்பாங்கன்னே தெரியாது. அவங்க அன்னைக்கு அட்ரஸே இல்லை. இந்த மாதிரியெல்லாம் ஒருத்தரை பழி வாங்கிறதுக்காக வந்துட்டு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, போலீஸ் துறையில் காவல்துறையில் உயர் அதிகாரியாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தவறாக செய்யக்கூடாது. தவறு தவறு தான். இப்போ வந்து சவுக்கு சங்கர் செஞ்சது வந்துட்டு எந்த வகையிலும் நியாயம் இல்லை, யாரும் நியாயப்படுத்துறது இல்லை. ஒரு போலீஸ் அதிகாரியை மிக கேவலமாக பேசினார், அதற்குரிய தண்டனை. அதுக்கு நீங்கள் அரசு ஒரு அரெஸ்ட் பண்ணீங்க, எல்லாம் பண்ணீங்க, இதெல்லாம் கரெக்ட். ஆனால் அவர் மேலே வந்துட்டு கஞ்சா கேஸ் நீங்கள் வந்து தொடுத்தது வந்துட்டு எந்த வகையிலையும் நியாயம் இல்லை. ஏன்னா மக்கள் வந்துட்டு அவ்வளவு தூரம் முட்டாள்கள் இல்லை. கஞ்சா உங்களுக்கு அரசாங்கத்துக்கு எதிர்த்து பேசுறாருங்கிறது ஒன்று, அவருடைய அரசியல் வந்துட்டு இப்போ அவருக்கு வந்துட்டு அவருடைய அணுகுமுறை சரியில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வந்துட்டு அவர் செய்யாத ஒரு தவறுக்கு வந்து அபாண்டமாக வந்துட்டு ஒரு கஞ்சா வழக்கு போடுறது, இன்னும் இருக்கிறது ஏதாச்சும் போயிட்டு நீ ஜெயிலில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு அவருக்கு விஷ ஊசி போடலாம், இல்லை வந்து எய்ட்ஸ் ஊசி போடலாம். இந்த மாதிரியான கொடூரங்களை எல்லாம் நீங்கள் நிகழ்த்தலாம். அவருடைய உயிருக்கு எந்த வகையிலையும் பாதுகாப்பு இல்லை, தெரியுதா? இந்த மாதிரி ஒரு சட்டத்தின் மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரணும். அதெல்லாம் விட்டுட்டு நீங்களும் வந்துட்டு ஒரு குற்றவாளி மேலே வந்துட்டு பெரிய குற்றவாளி ஆக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவரை வந்து இதில் புடாவில் தள்ளணும், அதில் தள்ளணும், இதில் தள்ளணும், பெரிய உள்ள பார்ல உள்ளேயே வைக்கணுங்கிறக்காக. அதுக்கு வேற தவறு இருந்தால் அவர் மேலே இன்னும் 1008 தவறுகள் இருக்குது. அவர் பேசினதே அவருக்கு வினையாக முடிஞ்சிடுச்சு. அதுகளை வச்சுட்டு நீங்கள் வழக்கு போட்டாலே அவர் இன்னும் ஒரு வருஷ காலத்துக்கு மேலே அவர் வெளியில் வர முடியாது. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த வீணா வந்துட்டு இந்த கஞ்சா கேஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு மனிதனுக்கு வந்துட்டு அது இன்னைக்கு அவருக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு யாருக்கு வேணாலும் இதை செய்வீங்க. உங்கள் கையில் ஒரு அதிகாரம் இருக்குது அப்படின்னாக்க அதை வந்துட்டு நீங்கள் துஷ்பிரயோகம் பண்ணுறீங்க. அதே நிலைமை உங்களுக்கு நாளைக்கு வருங்கிறதை நீங்கள் நினச்சி பார்க்கணும். இப்போ இருக்கிற கெஜ்ரிவால் மேலே கேஸ் இருக்குது, இப்போ இருக்கிற இவர் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவோட பையன் ரேவணனை வந்துட்டு நேற்று அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் அரசியலில் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இப்போ மந்திரியாக இருக்கக்கூடிய கர்நாடகாவில் மந்திரியாக இருக்கக்கூடிய டெப்டி சிஎம் DK Sivakumar உள்ள ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இது நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகுது. அதனால இந்த சட்டங்கள் வந்துட்டு நீங்க தயவு செஞ்சு ஹம்பிள் ரெக்வஸ்ட், ஒரு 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 பலம் இல்லாதவனை பார்த்து அவன் மேல வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு விஷமத்தனமான இந்த வேலைகளை எல்லாம் வந்து கஞ்சாங்கிறது மிக கொடூரம். அந்த வழக்கில் ஒரு நாள் நீங்க ஜெயிலில் போய் இருந்தால் அதனுடைய இது தெரியும். அதெல்லாம் உடைக்கவே முடியாது. அது நம்ம நாட்டில் நம்ம ஒன்றும் அமெரிக்காவில் பிறந்திரல, அமெரிக்க சட்டங்கள் மாதிரி இருந்திருந்தா இதுக்கு உங்களுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி ஒரு சட்டம் ஓகே. அவர் கஞ்சா இப்போ உங்க கணக்குப்படி அவர் கஞ்சா வச்சிருந்தாருன்னே வச்சுக்கலாம். அப்படி இருந்தால் அவர் நிச்சயமா ஆயுள் முழுவதும் சிறையில் சிறைப்பட வேண்டியவர். அது இல்லாம அவர் கஞ்சா இல்லை, அவர் வைக்கல, அது பொய்ன்னு சொல்லியாச்சுன்னா இப்ப இருக்கிற இந்த காவல்துறை வந்துட்டு அவருக்கு வந்துட்டு எந்த வகையில ஒரு பொறுப்பேற்றுக்கு அவர் செஞ்சது அதுக்கு உண்டான தண்டனையை காவல்துறை ஏத்துக்கும்னா சொல்லுங்க. தயவு செஞ்சு பொய் வழக்கு போடுங்க. மக்கள் மன்றத்தில் நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு இந்த பொய் வழக்கு போடுறதை வந்து அரசாங்கம் நிறுத்தணும். காரணம், உங்களுக்கு ஒரு அதிகார மெம்மதியில வந்துட்டு இந்த வேலையை செய்ய வேண்டாம், வேற வேலை செய்யுங்க. உங்களுக்கு வந்துட்டு அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர். 100% சவுக்கு சங்கர் செய்த தவறுக்கு நிச்சயமா தண்டனை தண்டனை அனுபவிக்க வேண்டிய நபர். அதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷமத்தனமான, அது ஜெயலலிதா கவர்மெண்டா இருந்தாலும் சரி, இப்ப ஸ்டாலின் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து கஞ்சா வந்துட்டு ஒவ்வொருத்தர் வந்துட்டு ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறவங்க எல்லாம் வந்துட்டு கஞ்சா வச்சுக்கிட்டு எல்லாம் இருப்பாங்க. அவங்க மேல அந்த ஒரு போலி தோற்றத்தை தயவு செஞ்சு உருவாக்க வேண்டாம். அரசாங்கம் தயவு செஞ்சு இதை வந்துட்டு இது நான் சொல்றதுனால ஒன்றும் அரசாங்கம் கேட்க போறதில்ல, தெரியுதா? இன்னும் கிடைச்சா என்னையும் தூக்கி உள்ள வைக்கலாமான்னு தான் நீங்க பார்ப்பீங்க. அந்த மாதிரியான எங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது. உங்க அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காமிக்கிறதுக்கு ஒரு சவுக்கு சங்கர் போன்ற நபர்கள் எல்லாம் தேவைதான். அதை வந்துட்டு மறந்துடக்கூடாது அரசாங்கம். ஆனா அவர் வந்துட்டு ஒரு வேறு விதமா மாறி போயிட்டாரு. நான் முன்னத்த ஒரு காணொலியிலேயே சொல்லியிருந்தேன். அவர் வந்துட்டு அவர் நடவடிக்கை சரியில்லை, அவர் ஒரு கூலிப்படை நபரா மாறிட்டாரு. அதனால வந்து சவுக்கு சங்கர் செஞ்சது வந்து எந்த வகையிலும் நியாயம் இல்லை. செரீனாவை போல் இவரும் போலி கஞ்சா வழக்கில் கைதாகி இருக்கிறார் என்பதை இந்த மக்கள் மன்றம் என்றைக்கு இருந்தாலும் மறக்காது. அதனால ஒரு தவறான முன்னுதாரணத்தை தயவு செய்து பண்ண வேண்டாம். அதை வந்து அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு அதிகாரம் வானாளாகிய அதிகாரம் இருக்கிறது. இன்னும் கைது செய்வதற்கு எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் வாய்கிழிய கூறினீர்களே தேர்தல் சமயத்தில், சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதாவின் கொலை வழக்கை நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் என்று சொன்னீர்களே, என்னத்தை செய்தீர்கள்? கொலை இன்று வரை ஜெயலலிதாவினுடைய அந்த கொடநாடு கொலை வழக்கில் என்னத்தை கண்டுபிடித்தீர்கள்? அடுத்தது இன்னும் வேலுமணி எடப்பாடி ஊழல் அரசின் மீது நான் அப்படி நடவடிக்கை எடுப்பேன் இப்படி எடுப்பேன் என்றீர்கள். இதுவரை எடப்பாடி மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? வேலுமணியின் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? தங்கமணியின் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? விஜய் பாஸ்கர் இவர்களெல்லாம் இருக்கிறார்களே, இவர்களையெல்லாம் குடித்து ஒரு சிறையில் சிறைப்படுத்துங்கள். உங்கள் ஆட்சியில் மணலை திருடிக்கொண்டு மணலில் இத்தனை கோடி இருக்கின்றதே, அதன் மீது நீங்களே ஒரு ஊழல் ஆட்சி செய்கிறீர்களே, அதை ஏன் மறந்து விடுகிறீர்கள்? துரைமுருகன் கொள்ளையடிக்கிறாரே கனிம வளத்துறையிலிருந்து, மணலில் இருந்தும் கிரனைட் குவாரிகளில் இருந்தும் கொள்ளையடிக்கிறாரே, ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை? எல்லோர் மீதும் சட்டம் என்பது எல்லோருக்கும் சமமாக இருக்க வேண்டும். இதை அரசில் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லார் மீதும் கஞ்சா வழக்கு போடுவதை தவிர்த்துவிட்டு ஊழல் செய்யும் ஊழல்வாதிகள் மீதும், அதில் நீங்களே ஊழல் செய்து கொண்டு எப்படி இனி ஊழல்வாதி மீது நடவடிக்கை எடுக்க முடியும்? தயவு கூர்ந்து மன்னிக்கவும். நீங்கள் இந்த அரசாங்கம் என்பது ஒரு போலியான அரசாங்கம். இந்த மாதிரி போலி வழக்குகளில் நாம் தாம் சிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதை தவிர நமக்கு வேறு வழி ஒன்றும் தெரியவில்லை. இந்த அரசு இது ஒன்றும் இது அரசின் காதுகளில் போய் சேரப்போவதில்லை. என்னமோ நடப்பது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.